ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ எபிசோட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி அன்சீனில் ரெண்டு டாபிக் நம்ம வந்து கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ அதை பார்த்துட்டு கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் இன்னைக்கு ஒரு செய்தி வந்து நடந்துச்சு. ஸோ பிஆர்களை நான் ஒழித்து விட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்ன வனிதா விஜயகுமார் அவர்கள் அவருடைய பொண்ணை விட்டு உள்ள நிறைய சண்டை வரும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடாமல் நீ என்னால் மன்னிக்க, நான் வந்து ட்ரிகர் ஆக மாட்டேன் அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் அவங்க வந்து யூனிக்காக ஒரு விஷயம் பண்ணி அவங்க வந்து அந்த விஷயத்தை அப்படியே கடந்து போயிட்டாங்க. சரியா? ஆனாலும் இவங்க அவெஞ்சர் ஸ்டில் கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் ஹுவா உஹா உஹா அப்படின்ற மாதிரி இவங்க நடுவில் நிற்கிற மாதிரியும் பக்கத்தில் எல்லா அவெஞ்சர்ஸும் நிற்கிற மாதிரியும் ஸோ பயங்கரமாக பில்டப்லாம் கொடுத்துட்டு மாயாவை ஜெயிக்க வைப்பதற்கு என்னென்ன வேலைகள் நடக்க முடியுமோ அவ்வளோ வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி நடப்பதற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அதை வந்து அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very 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 good அப்படிங்கிறது தான். அடுத்து இன்னொரு ஒரு பாயிண்ட் இருக்குது. என்ன அப்படின்னா நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த பிளான் எல்லாம் போட்டு ஜோவிகா எக்ஸிக்யூட் பண்ணி அர்ச்சனாவை ட்ரிகர் பண்ணி அர்ச்சனா ஒரு மாதிரி வந்து ஆகி பிரேக் டவுன் ஆகி எமோஷன் ஆகி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க இன்றைக்கி. பட் கடைசியாக கொளுத்தி போட்டான் பிராவோ. இதெல்லாம் வெளியே அவனுங்க கிட்ட இருக்க ஒரு பேர் இருந்திருக்கும், அதை வந்து எங்கன்னு பார்த்து அனலைஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல அவங்க பார்த்துருப்பாங்க. பார்த்துட்டு ஓ இதெல்லாம் வந்து நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், இதெல்லாம் போய் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து உங்ககிட்ட வந்து செய்கிறாங்க. அவ்வளோதான். இதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காது அப்படின்னு ஒரே போடா போட்டு விட்டான். டேய் விடிய காலையில் காலையில் அப்படி எடுத்து மேப்பை பிரித்து இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி எக்ஸிக்யூட் பண்ண எங்கள் அக்காவுக்கு ஒரே அடியாக வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து இந்தா கிழிச்சு போட்டுரு அப்படின்ற மாதிரி பிராவோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டு போயிட்டான். இத்தனைக்கும் பிராவோவும் ஜோவிக்காவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக சுற்றிட்டு இருந்தாங்க. வெளியே எவிக்ஷனில் பார்த்துருப்பீங்க, வெளியே போய் கார்லாம் ஒன்றா போயிட்டு இருந்தாங்க. கூட இருந்த கருப்பாடே இதை பிளானை வந்து அர்ச்சனா கிட்ட ஓப்பன் பண்ணிடுச்சு. இப்போ அர்ச்சனா ஸ்மார்ட் ஆயிருப்பா. ம் ம் இதுதான் செய்தியாக்கும், அதுக்குள்ளேயும் நான் ஏதோ பயந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஃபீல் ஆயிருப்பாங்க. மவனே பம்பரக்கட்ட மண்டையங்களா மாட்டினிங்கடா என்கிட்ட அப்படின்ற மாதிரி அர்ச்சனாவுக்கு வந்து ஒரு ஃபீல் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. இப்போ சரவண விக்ரம்னு ஒருத்தன் உள்ளே வந்தார்ல, ஒரு காக்ரோச் நேற்று. அந்த காக்ரோச்சு அவங்களுடைய வீட்டில் காரி துப்பிட்டாங்க பார்த்தீங்களா இல்லையா? சரவண விக்ரமுடைய தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்டில் தெல்ல தெளிவாக சொல்லிட்டாங்க, ஆ இந்த மாதிரி ஏன்பா தம்பி நீ நாங்கள் சொல்கிறது கேட்கலன்னா நீ எங்களிருந்து ரொம்ப தூரம் போகிறேன்னு அர்த்தம்டா, நீ அதெல்லாம் உருப்படவே மாட்ட லைஃப்பில் அப்படின்ற மாதிரி அவன் தங்கச்சி வந்து பின்னாடி போஸ்ட்டில் மூஞ்ச மூடிட்டு ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்கு, பார்த்துக்கோங்க. அப்போ எவ்வளோ கேவலமாக இவன் வந்து நடந்திருக்காங்க இந்த வீட்டில் அப்படின்ட்டு. ஆ பார்த்தீங்களா இல்லையா? எப்படி இவன்லாம் மனுஷனாவன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கரெக்டாக அதே மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. ஸோ இப்பயும் வந்து சொம்படிச்சிட்டு இருக்கான்.
உள்ளே வந்து நீ சொம்படிக்க வேணாம், பேசுனா பிரச்சனை இல்லை, பட் அதே நீ இப்போ திருப்பி பண்ணுற பற்றியா, அதுதான் வந்து எரிச்சலாக இருக்குது, ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து பண்ணாமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இதுதான் ரெண்டு அன்சீனில் நடந்த விஷயம். சரவணன் விக்ரம் பொழந்த பொழக்கப்பட்டார் அவங்க தங்கச்சியோட, அவ்வளோ தூரம் சொல்லி மாயாட்ட சேர்றியா இரா பம்பர கட்ட மண்டையா அப்படின்ற மாதிரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா அன்சீனில் ஒரு கோட் வேர்ட் சொன்னாங்க நம்ம அர்ச்சனாக்கு, மக்கள் வெளியே உனக்காக அழுதுட்டு இருக்காங்க, நீ எதுக்கு அழுவுற, நீங்கள் எழுத அவங்க அழுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து போட்டு விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் நடந்துச்சு. இதை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஓகே, இப்போ நம்ம எபிசோட் ரிவ்யூக்குள்ளே போவோம். எபிசோட் ரிவ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் சம்பவங்க. நீ மொதல் எடுத்தோன்னே விஷ்ணு பிராவோ பூர்ணிமா பற்றி, ஏண்டா பூர்ணிமா பற்றி இவ்வளோ நெகட்டிவ் ஆச்சு ஊச்சுன்றாங்களே மாயா சொல்கிறாங்களே, நடந்த சண்டே அப்போ அவங்க பக்கத்தில் இருந்தாடா பூர்ணிமா, தடுத்துக்கலாம் நினச்சா அப்படின்னு, எதுக்குடா அவ தடுக்கணும் அப்படின்றான். டேய் எதுக்குடா அவ தடுக்கக்கூடாதுன்ற நீ, ஆ பக்கத்தில் இருந்தால் தடுத்துன்னு ஆகணும், ஏன்டா அப்படி பேசுகிற அப்படின்னு. ஆமாம் ஆமாம் கரெக்டு தான்டா, பட் இருந்தாலும் நீ ஏன் பார்த்து கொஞ்சம் சுதாரிச்சுக்க வேண்டியதானே. டேய் அவ்வளோ சொல்கிறாங்க இல்லை, நான் கெட்ட வார்த்தை ஒன்று விட்டா போதும் வந்து அதை எடுத்துகிட்டு போய் பேசுகிறாங்க இல்லை, இதெல்லாம் பேச வேண்டியதானே, ஏன்டா பேச மாட்றாங்க, அப்புறம் எவ்வளோ நெஞ்செழுத்தம் அவங்களுக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாரு. அதை பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து கொஞ்சம் ஃபீலிங் இருந்தது, பரவாயில்லப்பா இந்த விஷ்ணு பையன் ஓரளவுக்கு பதிங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் பூர்ணிமா உள்ளே வந்தப்போ அவன் கூட க்ளவுன் வேஷம் போட்டு ஆடினது ஒரு விஷயம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் ஹைலைட்டு, வேற லெவல் சம்பவம் அப்படிங்கிறது தான். ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, அடுத்து கானாபாலா உள்ளே வராரு, பூர்ணிமா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே ட்ரெண்ட் ஆகுதா விஷ்பு விஷ்ணு பூர்ணிமா விஷ்புன்னு ட்ரெண்ட் ஆகுதான்னு கேட்குறாங்க. அப்புறம் பிராவோ வந்து ஃபில்டர் முத அவள் அப்படி தான் பண்ணுவான்றதை தூக்கிட்டு அவளை ஒரு மனுஷியா பாடுறா அப்படின்றான். சரி ஓகேன்னு சொல்லி வெயிட் பண்ணி கரெக்டாக பூர்ணிமா வரா. மாயா பூர்ணிமா ஒரு பக்கம் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் போய் ஜாலியாக ஏதாவது சாக்ஸ் வச்சு ஆடிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் காட்டிட்டு வராங்க. வந்தோடனே பூர்ணிமா விஷ்ணு வந்து உட்காடுறாங்க. உட்காந்துட்டு ஹாய் எப்படி இருக்கீங்க விஷ்ணு, நர்வஸாக இருக்கீங்க போல. ஆமாங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க, எல்லாம் குட்டா அப்படின்னா. நான் கண்டஸ்டன்ட்டே இல்லையா, என்ன போய் குட்டான்ற அப்படின்றாங்க. இல்லை இல்லை நான் துரோகம் பண்ணல உனக்கு, அவ்வளோதான், இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடு அப்படின்ட்டேன். அப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்டு விரதத்தை முடிச்சிருச்சு பூர்ணிமா. ஸோ ரெண்டு பேரும் வந்து இது பண்ணுறாங்க. ஆனால் பேர பூர்ணிமா பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த குறும்படத்தை பார்த்தாங்க தெரியுமா, அப்பயே ஒரு ஃபீல் வந்துருச்சு எனக்கு, ஓகே ஏதோ நடக்க போகுது இவங்க ரெண்டு பேருக்குள்ள. ம் குறும்படத்தை பார்த்து விஷ்ணு அவ்வளோ ஹேட் பண்ணி வெளியே போனாலும் குறும்படத்தில் விஷ்ணு வந்து ஏழேன்னு கை தூக்கும்போது இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்மைல் வந்துச்சு. ஸோ அதை பார்க்கும் பொழுது எனக்கு தெரியும் இவங்க ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்கடா அப்படின்ற மாதிரி கரெக்டாக வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ சேர்ந்துக்கிட்டாங்க, பேசிக்கிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ ஜோவிகா உள்ளே வராங்க, சும்மா வேறு லெவலில் சம்பரபர சிப்பட்டடா என்ட்ரி பார்த்துல வந்தோம். தினேஷ் என்ன நீ இண்டிவிஜுவல் விளாட்ற, மூணு பேர் சேர்த்து விளாட்ற, எப்போ பார்த்தா மூணு பேர் சேர்ந்தா கப் எடுக்க போகிற, ஒரே கலாய். அடுத்து மாயா ஜோவிகா கூட்டு வச்சு என்ன நீ உருண்டுட்டு இருக்கீங்க ஒருத்தி கூட, என்ன அதெல்லாம் பண்ண மாட்டீங்களா, என்னெல்லாம் பிரெயின்லெஸ்ன்னு சொன்னால் ஏன் இல்லைப்பா உன்னோட டார்கெட் வந்து விஷ்ணு கிடையாது, விஷ்ணு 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 விஷ்ணுன்னு இருக்க, உன்னோட டார்கெட் வந்து அர்ச்சனா, அவளை டார்கெட் பண்ணி முடி சரியா, நீ ஸ்டாப் பண்ணிட்ட அந்த கேமை, உனக்கு தெரியலையா, உனக்கு அறிவே கிடையாதா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க.
உடனே இல்லை இல்லை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன் என் கேம் அப்படின்னு மாதிரி மாயா சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் அர்ச்சனாட்ட பேசுங்கன்னு உடனே உங்களுக்கு அப்பாலஜைஸ் பண்ணாங்களா, என் ஃப்ரெண்ட் இப்படி பண்ணீங்க புள்ளி பண்ணாங்களா அப்படின்ட்டு. ஏன்னா அந்த போர்ஷன் வந்து ரொம்ப டேஞ்சரஸான போர்ஷனுங்க. அதை வந்து திருப்பி வேறு லெவலில் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா அர்ச்சனா வந்து மன்னிப்பு கேட்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே இவங்களும் போய் அர்ச்சனா கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் ஆனஸ்ட்டாக இல்லை, எனக்கு வந்து உங்கள் ஃபீலிங் இப்படி இல்லை, அது இல்லை, நீங்கள் நான் வந்து அதுக்கு அவங்க சொல்கிறேன் நான் லைக் பண்ணுறேன், உங்களை லவ் பண்ணுறேன் அப்படின்றாங்க. ஏய் என்னடா பிரதீப் ஃபேன்ஸ் கேட்டிங்களா, லவ் பண்ணுறாங்களாம், இதுக்காக தான் நீங்கள் ஃபயர் விட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து வந்து நான் வந்து ரொம்ப டவுன்னா இந்த மாதிரி எனக்கு இருக்கும். ஆனால் அர்ச்சனா நீங்கள் கவனிச்சிங்கன்னா ரொம்ப டவுன் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தவங்களை தேடுறாங்க பார்த்தீங்களா. ஒன்ஸு தினேஷ் கூட சண்டை போட்டால் இங்கிட்ட வந்துடுவாங்க, மாயா கிட்ட வந்துடுறாங்க. மாயா கிட்ட சண்டை போட்டால் தினேஷ் கிட்ட போய் உட்காந்துடுறாங்க. எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டால் விசித்ரா கிட்ட போய் உட்காந்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆளை தேடி ஒருத்தவங்க அவங்களுக்கு வந்து ஒரு கன்சோலிங் ஃபேக்டராக வேணும் அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியல. அது அவங்கள்ட்ட ரொம்ப இருக்குது. அப்புறம் அவங்க சாரி கேட்குறாங்க, வெளியே இருந்து பார்க்குறாங்க, அதை வந்து திருப்புறாங்க பாருங்கள். மாயா அவள் சாரி கேட்டா என்கிட்ட, அவள் என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டா, பெட்டில் படுக்கணுன்றா, அது இதுன்றா, க்ளோஸாக இருக்கணுன்றா அப்படின்றாங்க. டேய் என்னடா அது, இவங்க சாரி கேட்டு அவங்க மன்னிக்கணும் ஆக்சுவலாக. ஆனால் தலைகீழ் நடக்குது, இந்த அம்மா மன்னிக்கிறாங்க, அவங்க சாரி கேட்குறாங்க, அடா போங்கடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக அர்ச்சனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எபிசோடில் நெகட்டிவாக தான் போகும். ஆனால் இது அஃபெக்ட் ஆகாது, ஓட்ஸ் பொறுத்த வரைக்கும் இது அஃபெக்ட் ஆகாது. சும்மா லைட்டாக ஒரு சேஞ்ச் இருக்கும், அவ்வளோதான். ஒரு நாலு பேர் ஓட்டு பார்த்துட்டே இப்போ என்னடா அப்படி பண்ணுறான் அர்ச்சனா அப்படின்னு சொல்லி போவாங்க. அப்போ மற்றபடி வேறு எதுவும் பெருசாலாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபீல் ஆகாது அப்படிங்கிறது தான். அப்புறம் பூர்ணிமா கேட்டு என்னோட இடத்துக்கு வராளா போட்டிக்கு அப்படின்றான். உன்னோட இடத்துக்குலாம் வரல, பேசாமல் போ, அவ வேறு மாதிரி பண்ணுறான் அப்படின்னோடனே அதுக்கடுத்து திருப்பி கூப்பிட்டு வச்சு ஏங்க என்னால் மறக்க முடியலங்க, ஆனால் மன்னிச்சிட்டேன் அப்படின்றாங்க. சரி நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கலாம்னு சொல்லி அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. முன்னாடியே சொல்லியிருக்கலாம், பட் இப்போ வந்து இவங்க சொன்னது தான் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு அப்படின்றாங்க. சரி ஓகே, ஃப்ரெண்ட்ஸுக்கும் எனக்குள்ள ஆசை இல்லைன்ட்டாங்க. அப்புறம் எல்லா குறும்படமும் போட்டுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபினாலே செலிப்ரேஷன்ஸ் நடக்குது. வெளியே அந்த போஸ்ட்லாம் வச்சு ஜாலியாக ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க. அடுத்து தினேஷ் வந்து முதல்ல ஒரு எமோஷனல் ஜானி ஒன்று குறும்படம் வந்து போடுறாங்க அவருக்கு அவருக்கான ஒரு வீடியோ. ஸோ எப்பயும் போடுவாங்களா ஒரு ஏவி ஃபைனலுக்கு. ஸோ பார்க்குறாங்க, ஒரு எமோஷனாக தான் இருந்துச்சு. நல்லா ஒரு மிக்சடு எமோஷன்ஸ், எல்லா எமோஷன்ஸும் ஓரளவுக்கு காட்டியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அவ்வளோதாங்க. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.